அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம்முடைய குலதெய்வத்தை வீட்டிற்கு வர வைப்பது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் வணங்கக்கூடிய குலதெய்வம் என்பவர் ஆத்மார்த்தமாக ஒளி சக்தி வடிவமாக இருப்பவர்தான். உருவமில்லாத பாரம்பொருள் குலதெய்வத்திற்கு ஒவ்வொரு வடிவத்தினை கொடுத்து நாம் வணங்கி வருகின்றோம். இந்த கலியுகத்தில் குலதெய்வத்தை நம்முடைய இரு கண்களால் நேரடியாக காண முடியுமா என்றால் கேள்வி எழுப்பினால் அது நிச்சயம் முடியாத ஒரு காரியம்தான். ஆனால் இப்படி உருவமே இல்லாத இறைவனின் வருகையை நம் சில அறிகுறிகளை வைத்து உணர முடியும். சில அறிகுறிகள், சில வாசத்தை வைத்து இறைவன் இந்த இடத்தில் வாழ்கின்றார் என்பதை நிச்சயம் நம்மால் உணர முடியும். அந்த வரிசையில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் நம் வீட்டு குலதெய்வத்தை வந்து குடியேறியதை எப்படி உணர்த்துவது, கோபத்தில் இருக்கும் நம் வீட்டு குலதெய்வத்தை, வாசலில் நின்று இருக்கும் நம் வீட்டு குலதெய்வத்தை எந்த முறையில் நம் வீட்டிற்கு அழைப்பது என்பதை பற்றிய ஒரு பரிகார முறையை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம் வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும்போது நமக்கே சந்தேகம் வந்துவிடும். நம்முடைய குலதெய்வத்தை நமது குலத்தை காக்கும் குலதெய்வம் நம் வீட்டில் இருக்கின்றதா? அந்த குலதெய்வத்திற்கு நம்முடைய நினைவு இருக்கின்றதா? அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையால் குலதெய்வம் நம் வீட்டிற்குள் வர முடியாமல் வாசலில் நிற்கிறதா? அல்லது ஏதாவது எதிர்மறையான ஆற்றலின் மூலம் கட்டுப்பட்டு உள்ளதா என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக குலதெய்வம் நம்முடைய வீட்டில் வராமல் தவித்து கொண்டிருக்கிறது என்பதை முக்கியமாக சில அறிகுறிகள் உணர்த்துமாகும். நுழைவதற்கு எந்த தடைகள் இருந்தாலும் சரி, அதை தாண்டி குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரும். ஒரு செம்பு தண்ணீரை பூஜை அறையில் இப்படி கண்டிப்பாக வைத்து கொள்ளுங்கள். குலதெய்வ பூஜை செய்வதற்கு முன்பு வீட்டை சுத்தப்படுத்தி விட வேண்டும். உங்கள் வீட்டு குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்திற்கு உகந்த கிழமையில் இந்த பூஜையை செய்யலாம். எடுத்துக்காட்டிற்கு அம்மன் சுவாமி உங்கள் குலசாமியாக இருந்தால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை இந்த பூஜை செய்வது சிறப்பு. முனீஸ்வரராக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பூஜையை செய்யலாம். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட வேண்டும். பூஜை அறையில் இருக்கும் குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக ஒரு சொம்பு தண்ணீரையும் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தனியாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட வேண்டும். அதன் பின்பு ஒரு பித்தளை தாம்பாளத்தில் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு பித்தளை சொம்பு வைக்க வேண்டும். பித்தளை சொம்பு நிரம்ப நல்ல தண்ணீரை ஊற்றி அதில் மஞ்சள் பொடியை கலந்து விட வேண்டும். அதன் உள்ளே ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு விடுங்கள்.
இந்த தண்ணீரில், அதாவது இந்த தண்ணீரில் வாசத்திற்காக ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற பொருட்களையும் சேர்த்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போது நமக்கு கலச சொம்பு தயாராக உள்ளது. இந்த சொம்பின் முன்பாக நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை 108 முறை உச்சரித்து குலதெய்வம் வீட்டிற்குள் வர வேண்டும் என மனமுருகி மனதார அழைக்க வேண்டும். இப்படி கலச சொம்பு நிறுத்தி உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்தால் உங்கள் குலதெய்வம் அந்த கலச செம்பில் வந்து இறங்கிவிடும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்தவித காற்றும் வீசாது. அதே நேரத்தில் அந்த கலச சொம்பை நீங்கள் அசைத்து இருக்க மாட்டீர்கள். ஆனால் சொம்பில் இருக்கும் தண்ணீர் எதிர்பாராத சமயத்தில் நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கும் போது அசைவு ஏற்படும். அந்த அசைவே குலதெய்வம் உங்கள் வீட்டு வாசலில் வந்துவிடும் என்பது உறுதியாகும். முக்கியமாக வீட்டில் வாசம் செய்ய வந்துவிட்டது என்பதை உணர்த்தும் அறிகுறியாக கருதப்படுகிறது. குலதெய்வமே தெரியாதவர்கள் தெரியாத குலதெய்வத்தை நினைத்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியும் இந்த பூஜையை செய்து கொள்ளலாம். தெரியாத குலதெய்வத்தையும் அழைக்கலாம். உங்களுக்கு குலதெய்வம் தெரியாதவர்கள் பரம்பொருள் முருகப்பெருமானையும் கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மனையும் வணங்கலாம். ஒருவேளை உங்களுடைய பூஜையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கவில்லை, தண்ணீரில் எந்த அசைவும் தெரியவில்லை எனும் பட்சத்தில் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்யவில்லை, இன்னும் கோபத்தோடு இருக்கிறது என்பதை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, இதற்கு பரிகாரம் என்ன செய்யலாம் என்றால், உங்கள் பூஜை அறையில் 48 நாட்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வத்தின் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு மண் அகல் தீபத்தை ஏற்றி வைத்து குலதெய்வம் மனமிறங்கி வீட்டிற்கு வர வேண்டும் என்ற வார்த்தையை 3 முறை உச்சரித்து தொடர்பாக, அதாவது உச்சரித்து தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபட 48 நாட்கள் கழித்து மீண்டும் மேல் சொன்ன, அதாவது நாங்கள் மேலே கூறியவாறு அந்த கலச சொம்பு நிறுத்தி உங்களுடைய பூஜையை செய்து பாருங்கள். நிச்சயம் குலதெய்வம் மனமிறங்கி உங்கள் குடும்பத்திற்கு அருளாசி வழங்க உங்கள் வீடு தேடி வரும் என்ற நம்பிக்கையோடு முக்கியத்துவமான இந்த பதிவினை நீங்கள் தெரிந்து கொண்டு குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு செயல்பட வேண்டிய இருக்கிறது. முக்கியமாக குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும் என்றால் முழு மனதோடு முதலில் பரம்பொருள் பிள்ளையாரை மனதில் நினைத்து கொண்டு வழிபட வேண்டும். பிள்ளையாரை மனதில் நினைத்து கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய இந்த பூஜையில் பரம்பொருள் எங்களுடைய குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும், அதற்கு நீங்கள் தான் அருளாசி கொடுக்க வேண்டும் என்று பிள்ளையாரிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு அனைவருக்கும் முக்கியத்துவம் ஒன்றாகும். குலதெய்வம் அருள் இருந்தால்தான் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடைபெறும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் பெருகும். எனவே குலதெய்வத்தின் சக்தி வீட்டில் நிலைத்திருப்பது அதிசயம். சொந்த ஊரில் இருப்பவர்களும் சரி, வேலை நிமித்தமாக வெளியூருக்கு சென்று குலதெய்வத்தை அடிக்கடி தரிசிக்க முடியாதவர்களும் சரி, அவரவர் வசதிக்கு வீட்டிற்கும் குலதெய்வ சக்தி அழைத்து குடியேற்றலாம். இதற்காக எளிய முறை வழிபாடு இருக்கின்றன.
மஞ்சள், மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பராணி, அடுப்பு கறி போன்றவற்றை சிறிதளவு எடுத்து அதை ஒரு சிவப்பு துணியில் முடிச்சு போட்டு வீட்டின் வாசப்படி உட்புற நிலையில் மையத்தில் மேல் பகுதியில் ஆணி அடித்து மாட்டி வைக்க வேண்டும். பின்னர் தினமும் அதற்கு தூபம் தீபம் காட்டி வழிபட்டு வந்தால் குல தெய்வ சக்தி வீட்டில் வரவழைக்கும் என்பது ஆன்மீக சான்றோர்களின் கருத்தாகும். மற்றொன்றாக ஒரு கலச செம்பில் சிறிதளவு வெட்டிவேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட வேண்டும். பன்னீர் ஊற்ற வேண்டும். பன்னீர் அளவிற்கு தண்ணீரும் ஊற்ற வேண்டும். பின்னர் அந்த கலசம் முழுவதும் நூலை சுற்ற வேண்டும். நூல் சுற்ற தெரியாதவர்கள் பட்டு துணியை சுற்றலாம். பின்னர் வீட்டின் பூஜை அறையில் ஒரு பலகை வைத்து அதன் மீது வாழை இலை போட்டு அதில் பச்சரிசி பரப்பி அதன் மீது கலச செம்பை வைக்க வேண்டும். கலசன் மீது வாழைப்பூவை நுனிப்பகுதியின் மேல் இருக்கும்படி வைக்க வேண்டும். வாழைப்பூவுக்கும் கலசத்திற்கு, அதாவது வாழைப்பூவுக்கும் கலசத்தில் இருக்கும்படி வைக்க வேண்டும். வாழைப்பூவும் கலசத்தின் இடையே மாவிலை அல்லது வெற்றிலை சுற்றி வைக்க வேண்டும். பின்னர் கலசத்திற்கு வில்வ இலை அல்லது ஊமத்தம்பூ கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். கலசத்தின் மீது வைத்திருக்கும் வாழைப்பூ 3 நாட்கள் வரை கெடாமல் இருக்குமாறு பூஜை செய்து அந்த 3 நாட்களே போதுமானது. தொடர்ந்து பூஜை செய்ய விரும்புபவர்கள் வாழைப்பூவை 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். பூஜை முடிந்ததும் பச்சரிசியை சமையல் செய்தும் வாழைப்பூவை வடை செய்தும் அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுக்கலாம். கலசத்தில் உள்ளவற்றை வீட்டில் சுற்றி தெளித்தும் குளிக்கும் நீரில் நீர் விட்டு நீராடவும் செய்ய வேண்டும். அதோடு ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதே நம, ஓம் உக்ராய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் பீமாய நம, ஓம் ஈசாய நம எனும் மந்திரத்தை தினமும் 108 முறை காலை மற்றும் மாலை வேளையில் பாராயணம் செய்து வழிபட்டு வந்தால் குலதெய்வத்தினுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.